கார்த்திகேயன் சாலை. இந்த சாலை கார்த்திகேயன் சாலை, பெரியார் நகர். இது அருகாமையில் லென்ஸ்கார்ட் டாட் காம். இங்கே தான் நிற்கிறேன். திண்டுக்கல் லியோனி நல்ல பேச்சாளர், பட்டிமன்றத்தை அருமையாக நடத்தி செல்வார். அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதிகமாக பங்கெடுத்துக் கொள்வார். திராவிடர்கள் என்ற வகையில்தான் நாமெல்லாம் தமிழ்நாட்டில் தமிழர்கள் எல்லோருமே திராவிடர்கள்தான். அந்த வகையில் திண்டுக்கல் லியோனி அவரை பற்றி இன்று மதியம் ஒரு வீடியோ கேட்டேன். அது ஒரு தலைப்பாக வைத்து நான் சொல்லப்போகிறேன். எனக்கு எதிரே கிரண் இன் ஸ்டைல் அப்படின்ற ஒரு கடையும் இருக்குது பாருங்க, கிரண் இன் ஸ்டைல். அந்த திண்டுக்கல் லியோனி எதை பற்றி சொன்னார் என்றால், ஆசை, பேராசை, பேராசை பெருநஷ்டம் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில்தான் அவர் சொன்ன அந்த கதையும் இருக்கிறது. ஒரு ராஜா ஒரு மந்திரியிடம் கேட்டார், நான் சொல்வது கதைதான், அதிலிருந்த உட்பொருளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், எனக்கு இடம் வேண்டுமையே என்று கேட்கிறார். அதனால் என்ன எடுத்துக்கொள் என்று ஒரு மாய குதிரை அதை கொடுத்தார். அதை வைத்து படமெல்லாம் எடுத்துள்ளார்கள். அந்த மாய குதிரையை கடவுள் என்றால் அந்த குதிரை ஓடும், ஆண்டவா என்றால் அது நின்றுவிடும். அந்த குதிரையில், மாய குதிரையில் ஏறி அவர் போய்கொண்டிருக்கிறார். எங்கே அவர் எவ்வளவு தூரம் போக முடியுமோ அதுவரையும் அவருக்கு சொந்தமான இடம் என்று ராஜா சொல்லிவிட்டார். அதனால் மாய குதிரையில் போய்கொண்டே இருக்கிறார். ரொம்ப தூரம் போய்விட்டார். ரொம்ப தூரம், தூரம் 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 என்றால் ரொம்ப தூரம் போன விட் போய்கொண்டார். ஆனால் அவருக்கு நிற்பதற்கு, அந்த மாய குதிரை நிற்பதற்கு மறந்து விட்டார்.
ஆண்டவா என்று சொல்ல மறந்துவிட்டார். உடனே மறுபடியும் என்ன சொன்னார்? கடவுளே என்னை காப்பாத்துன்னு சொல்றோம் இல்லையா, அது போல கடவுளே என்று சொன்னார். சொன்ன உடனே மறுபடியும் அந்த குதிரை, மாய குதிரை வேகமாக ஓடியது. இவரை கீழே தள்ளிவிட்டு அங்கே இறந்து போனார். அதுதான் கதையின் சாராம்சமே. பேராசை பெருநஷ்டம். நம்ம கூட எனக்கு தங்கம் வேண்டும் என்று சொல்லி தொட்டதெல்லாம் பொன்னாக வேண்டும் என்ற ஒரு கதையும் இருக்கிறது. அப்படி எல்லாவற்றையும் பொன்னாக மாறிவிடும். சாப்பிடும் இடம் சாப்பிடுவது இடதை எடுத்தாலும் தங்கமாகிவிடும், சாப்பிட முடியாது. தன்னுடைய மகளை தொட்டால் அவள் பெண் தங்கமாக மாறிவிட்டாள். பிறகுதான் அவனுடைய தவறு தெரிந்தது. அதையெல்லாம் அப்படி ஒரு கதை. வேறொரு கதை இதே போலத்தான். ஒருவன் இடம் வாங்கப் போகிறான். அவர் நிலம் விற்பவரோ, உனக்கு எவ்வளவு தூரம் வேண்டுமோ அதை நீ எடுத்துக்கொள்ளலாம் என்று. காலையில் தொடங்குகிறான். அவன் நடந்து போய்கொண்டே இருக்கிறான். இதை நான் உம்மிடி பங்காரு ஜுவல்லரில் இந்த ஒரு கதையை சொல்லி இருக்கிறேன். அவர் போய்கொண்டே இருக்கிறான். ரொம்ப தூரம் போகிறான். காலையில் தொடங்கியவன் மதியமும் கடந்து விட்டது. அதுக்கும் பிறகு அந்த மாலை நேரம் வரைக்கும் போய்விட்டான். அவன் இவ்வளோ தூரம் போய்விட்டான். அது அள அளவே சொல்ல முடியாது. அவனுக்கு திரும்பி வரும் வரும் இது போதும் நமக்கு என்று ஒரு கல்லை நட்டு வைத்தான். நாம் எல்லாம் வந்து ஒரு கொடியை நட்டு வைப்போம் அல்லவா, அதை போல அவன் ஒரு கல்லை நட்டு வைத்து விட்டு திரும்பி வருகிறான். அந்த வெயிலிலும் இதிலும் நடந்ததில் அவனுக்கு களைப்பாகி உடலில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் வெளியேறி போகும் வழியிலேயே அவன் இறந்துவிட்டான். அந்த கதை இப்படித்தான் முடிகிறது. பேராசை பெருநஷ்டம். அதனால்தான் இந்த பௌத்தமும் சமணமும் ஆசையே வேண்டாம், ஆசை துன்பத்தின் அறிகுறி. அதனால் இந்த பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசை என்று வேண்டாம் என்று சொன்னது. அது எல்லோருக்கும் ஞாபகத்தில் இருக்காது. ஏனென்றால் பணம் என்றாலே பேயும், பணம் என்றால் பேயும் அலையும். பணத்தினாலே ஆசையினாலே தோ தற்பொழுது கூட அந்த பங்கு சந்தையில் பலர் அதில் ஈடுபட்டு பணத்தை இழந்துள்ளார்கள், தற்கொலை செய்துள்ளார். கிண்டி ரேஸ் அது போல பல விஷயங்களில் அவர்களெல்லாம் ஆசையினால் தூண்டப்பட்டு நிம்மதியை இழந்து வாழ்க்கையை இழந்து இறந்து போனதுதான் நமக்கு தெரியும். இதையெல்லாம் கதை மூலமாக சொன்னாலும் உண்மையிலும் இது நடந்தது என்பதை நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் தெரிந்து கொண்டேன். அப்படி உள்ளவர்கள்தான் துறவரத்தை நாடினார்கள். இந்த ஆசையே வேண்டாம், துறவரம் பற்றற்ற நிலை, அதுதான் துறவரம். பற்று எதில் மேல் பற்றும் வைக்கக்கூடாது. கணவனோ மனைவியோ குழந்தைகளோ பொருள்களோ எதன் மேல் பற்று வைக்காதீர்கள். பற்றற்ற நிலை, இது சமணம் சொல்கிறது, பற்றற்ற நிலை. எனவே நண்பர்களே, இந்த கதையெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, உறவினர்களுக்கு நீங்கள் பகிருங்கள், பயனடைவீர்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் பெரியார் நகர். இது கந்தசாமி சாலை. இந்த சாலை வந்து கந்தசாமி சாலை.